எடுத்துக்கலாம். இப்போ முன் பக்கம் நம்ம என்ன பண்ண போகிறோம், மெயின் கிளாத்தோட உள் பக்கம் தான் வந்து லைனிங் வைக்க போகிறோம். இந்த கிளாத்தை இந்த மாதிரி கரெக்டாக ஓப்பன் பண்ணி ரெண்டு பீஸும் ரெண்டு சைடு கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டும் ஒரு பக்கமாக வர மாதிரி நீங்கள் வச்சுருவீங்க. இப்போ இந்த சைடு ஒரு லைனிங்கும் அதே மாதிரி அடுத்த சைடு அந்த லைனிங் அப்படியே மாற்றி விட்டுருங்க. இப்போ ஒரு பீஸை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு பீஸில் கரெக்டாக நேராக வச்சுட்டு லைனிங்குடைய எஜ்ஜில் மட்டும் வந்து தையல் போட்டுக்குங்க. இதை நான் எல்லா பக்கமும் ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு லைனிங்குடைய எஜ்ஜில் வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு திருப்பி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து நீட்டாக தான் இருக்கும். இப்போ அடுத்த சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டையும் ஏற்கனவே செக் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ரெண்டும் ஒரே சைடு வந்து வராது. கரெக்டாக ஈவனாக ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து லைனிங் அளவுக்கு விட்டு மீதி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். லைனிங்குடைய எஜ்ஜு தையல் அப்படிங்கிறது ரொம்ப ஓரத்தில் தான் தையல் போடணும். ஒரு 1/4 இன்ச் தள்ளிலாம் வந்து லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி தையல் வந்து எப்பயுமே போடாதீங்க. அதே மாதிரி மெயின் கிளாத் வந்து கட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். கரெக்டாக அந்த லைனிங் அளத்துக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் கட் பண்ணணும். இப்போ ரெண்டாவது டாட் பிடிக்கிற இடத்துல ஒரு சிசர் கட்டும், எங்கெங்கே நம்ம டாட்டுக்காக சிசர் கட் விட்டுருக்கோமோ அந்த இடத்துல வந்து சிசர் கட் வந்து மறக்காமல் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு என்னாகும், ரொம்ப ஈவனாக கரெக்டாக வந்து அந்த டாட் வந்து நம்மளால் போட முடியும். அடுத்த சைடும் அதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா blouse வந்து தைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், சின்ன சின்ன நுணுக்கங்கள், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு blouse வந்து ஸ்டிச்சிங்கும் கட்டிங்கும் ரெண்டுமே வந்து உங்களால் பண்ண முடியும். டாட் எல்லாமே மறக்காமல் கையோட கொடுத்து விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு டாட் பிடிக்கும்போது அளவு வந்து தெரியாது. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம டாட் வந்து தையல் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிசர் கட் இருக்குல்ல, அது ரெண்டையும் இந்த மாதிரி வந்து மடிச்சுக்குங்க. இதை மடிக்கும்போது நமக்கு ஷோல்டர் நேராக வருமானு கேட்டிங்கன்னா நேராக வராது. இந்த மாதிரியும் இருக்கும், ஒரு சிலருக்கு இப்படி தள்ளியும் இருக்கும். அது வந்து அவரவர் கப்போட அமைப்பை பொறுத்து வந்து வரும். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் நேராக இருக்கும்போது எனக்கு இந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து நேர் வந்து வருது.
இப்போ இதை ஈவனாக மடிச்சுட்டு இந்த பீஸை இந்த சைடு வந்து திருப்பிக்கலாம். ரைட் சைடு பீஸை எப்பயுமே நமக்கு இந்த சைடு திருப்பி தான் நம்மளால் தையல் வந்து போட முடியும். இப்போ இதனுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன், அல்லது 3.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் 3.25 மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது கப்பு வந்து நல்லா ஷார்ப்பாக எடுப்பாக கேட்டிருக்காங்க, அதனால் 3.25 வந்து மார்க் பண்ணிக்கலாம். தையல் மேலே கொண்டு போயிட்டு அப்படியே இதை திருப்பி தையலை வந்து கீழே கொண்டு வந்துடுங்க. இப்போ அடுத்த சைடு பீஸும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சைடில் 2 சிசர் கட் இருக்குல்ல, அதையும் கரெக்டாக ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சு இந்த ஷோல்டர் நேர் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் இப்படி தான் இருக்கும் நமக்கு. இந்த சைடும் அதே மாதிரி நீங்கள் வந்து இன்ச் டேப் எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணி மார்க் பண்ணி தையல் போடுறீங்களோ இன்னுமே உங்களுக்கு கரெக்டான நமக்கு ஸ்டிச்சிங் வந்து கிடைக்கும். தையல் வந்து நம்பர் 2ல் வந்து வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் பிரிக்காமல் வந்து தைக்கணும். பிரித்து தைக்கிற மாதிரி இருந்தால் அது ரொம்ப கஷ்டம். இப்போ ரெண்டாவது டாட்க்கு இங்கே சிசர் கட் பண்ணியிருக்கோம், அது வரைக்கும் வந்து மடிச்சுக்குங்க. 1/4 இன்ச் கேப்பில் நான் இந்த ப்ளவுஸ்க்கு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கப்பு வந்து நல்லா எடுப்பாக வேணும்னு கேட்டனால 3 இன்ச் வந்து மார்க் பண்ணி தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி அடுத்த சைடும் வந்து மடிச்சுக்குங்க. நம்ம ஏற்கனவே சிசர் கட் போட்டு வச்சுருக்கோம், அதனால் நமக்கு ஈவனாக இருக்கும். அடுத்தது மூணாவது டாட் வந்து நம்ம இதை வந்து பிரின்சஸ் கட் மாடலில் தான் கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே நம்ம இங்கே வந்து சிசர் கட் பண்ணியிருக்கோம். இந்த நேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து வரும். இந்த நேர் வந்து கரெக்டாக மடிச்சுட்டு இந்த நேரத்தில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு வளைவாக வந்து வரணும். அதாவது இங்கேருந்து 1/4 இன்ச் கேப் விட்டுக்குங்க. இது அப்படியே இதில் வந்து சும்மா ஒரு பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் கொண்டுட்டு வந்து இந்த சென்டர் டாட் நேர் வந்து கீழே கொண்டு வரணும். இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வர வர நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாயிண்ட் அளவுக்கு அந்த கிளாத்தை வந்து வளைவாக எடுத்து தையல் போடணும். இப்போ இது வந்து இந்த சைடு திருப்பி பார்க்கும்போது நமக்கு கப்பு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்காது, ஆனால் வந்து ரொம்ப எடுப்பாக வந்து இருக்கும். இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி தையல் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே இங்கே சிசர் கட் பண்ணியிருக்கோம், நமக்கு அந்த நேர் வந்து இதில் ரொம்ப கரெக்டாக வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த சென்டர் நேர் எடுத்துக்கலாம். இது எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது, நான் அப்படியே வச்சுக்கிறேன். இந்த வளைவு வரும்போது மட்டும் கரெக்டாக கிளாத்தை கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு வளைவு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா கப்பு வந்து ரொம்ப நல்லா ஷார்ப்பாக இடுப்பாக இருக்கும். அடுத்தது உள் பக்கம் என்ன பண்ணலாம், இதை ஃபஸ்ட்டு நேராக கட் பண்ணி விடுங்க ரெண்டு பீஸ்லேயும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ப்ளவுஸோடைய ஃபிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். ஸ்டிச்சிங்கும் அது மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இதை கிராஸாக அப்படியே உள் பக்கம் வந்து மடித்து விட்டுட்டு தையல் போட்டுக்கலாம். நூல் எல்லாமே அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மடிக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா உள்பக்கம் ப்ளவுஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ரெண்டாவது பட்டி தைக்கும்போது நம்ம கிளாத்தை வந்து மடித்து விடணும் அப்படிங்கிற அவசியமே வந்து இருக்காது.